திருநங்கையை காதலித்து சுயமரியாதை திருமணம் செய்து கொண்ட இளைஞர். சேலம் தாரமங்கலம் அருகே உள்ள ஓமலூரை சேர்ந்த 32 வயதான சரவணகுமார் தன்னுடைய டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் பணியாற்றும் 30 வயதான திருநங்கை சரோவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் இரு வீட்டார் சம்மதத்துடன் ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த திருமணத்தை திராவிட கழக மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மு. சென்னியப்பன் தலைமையேற்று நடத்தி வைத்தார். இவர்களின் திருமண வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளதை அடுத்து பலரும் திருநங்கையை காதலித்து ஏமாற்றும் சமூகத்தின் மத்தியில் இந்த இளைஞர் தான் காதலித்த திருநங்கையை திருமணம் செய்தது சந்தோஷத்தை அளிக்கிறது என்று பலரும் இந்த தம்பதிக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட சுயமரியாதை திருமண முறை சட்டப்படியான அங்கீகாரத்தை இதுவரை பெறவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமை தமிழ்நாட்டிற்கு மட்டும் திராவிட இயக்கத்தால் சாத்தியமாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இங்கே வந்திருக்கிற செல்வர்கள் இன்றைக்கு நம்முடைய முன்னிலையில் மிக எளிமையான முறையிலே இந்த சுயமரியாதை திருமணத்தை நடத்தி கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் மணமகன் இப்பொழுது என்னுடைய உறுதிமொழியை வாசிக்கிறார். நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க.
ஓகே.
சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டம், தாரமங்கலம்,
சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டம், தாரமங்கலம்,
ரட்டுக்கார குமார முதலியார் தெருவில் வசிக்கும்
கட்டுக்கார குமார முதலியார் தெருவில் வசிக்கும்
மஞ்சுநாதன் அருள்ஜோதி ஆகியோர்களது மகன்
மஞ்சுநாதன் அருள்ஜோதி ஆகியோரின் மகன்
செல்வன் சரவணகுமார் ஆகிய நான்
செல்வன் சரவணகுமார் ஆகிய நான்
சேலம் மாவட்டம், சேலம் வட்டம், மணியனூர், பாரதி நகர், விவேகானந்தர் வீதியில் வசிக்கும் சீனிவாசன் வித்யாவதி ஆகியோர்களது மகள் செல்வி சரோ என்பவருக்கும்
சேலம் மாவட்டம், சேலம் வட்டம், மணியனூர், பாரதி நகர், விவேகானந்தர் வீதியில் வசிக்கும் சீனிவாசன் வித்யாவதி ஆகியோரது மகள் செல்வி சரோ என்பவருக்கும்
ஆகிய தங்களை இன்று முதல் எனது வாழ்விணையராக
ஆகிய தங்களை இன்று முதல் எனது வாழ்விணைவராக இணையராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இணையராக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்வில் ஏற்படும்
வாழ்வில் ஏற்படும்
இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
வாழ்வில் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமை உண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையை அணிவிக்கின்றேன்.
வாழ்வில் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமை உண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையை அணிவிக்கின்றேன்.
சேலம் மாவட்டம், சேலம் வட்டம், மணியனூர், பாரதி நகர், விவேகானந்தர் வீதியில் வசிக்கும் சீனிவாசன் வித்யாவதி ஆகியோர்களது மகள் சரோ ஆகிய நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் நட்டுக்கார குமார முதலியார் தெருவில் வசிக்கும்
சேலம் மாவட்டம், சேலம் வட்டம், மணியனூர், பாரதி நகர், விவேகானந்தர் வீதியில் சீனிவாசன் வித்யாவதி ஆகியோரது மகள் சரோ ஆகிய நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் ரட்டுக்கார குமார முதலியார் தெருவில் வசிக்கும் மஞ்சுநாதன் அருள்ஜோதி ஆகியோரது மகன்
மஞ்சுநாதன் அருள்ஜோதி ஆகியோர்களது மகன் சரவணகுமார் ஆகிய
சரவணகுமார் ஆகிய தங்களை இன்று முதல்
தங்களை இன்று முதல் எனது வாழ்விணையராக
எனது வாழ்விணையராக ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
வாழ்வில் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமையுண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க
வாழ்வில் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமையுண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையினை அணிவிக்கின்றேன்.
எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையினை அணிவிக்கின்றேன்.